காலையே முட்டு கொடுத்து முரட்டு தலமா தூங்க கூடாதாங்கெல்லாம். சபா மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம். கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
வணக்கங்க, நான் டாக்டர் கார்த்திகேயன் பேசுகிறேன். கிராமத்து சைட்லலாம் இந்த வார்த்தைகள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சிட்டி சைட்லலாம் இந்த வார்த்தைகள் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அமுக்கு பேய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சார் அமுக்கு பேய் அப்படின்னா, நைட்டு நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா யாரோ மேலே ஏறி படுத்த மாதிரி, உங்கள் உங்களை டைட்டாக புடி இருக்க பிடிச்சிக்கிட்ட மாதிரியும், உங்களுடைய நெஞ்சு பகுதியை போட்டு யாரோ அழுத்துற மாதிரியும் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கலாம். நிறைய பேர் இதை கேள்விப்பட்டிருக்கலாம் வேறு யாராவது சொல்லி. அமுக்கு பேய் அப்படின்னா என்ன சார்? நல்லா பாருங்கள், டைட்டாக கையை கட்டி வச்ச மாதிரி இருக்கும், கை காலை கட்டி வச்ச மாதிரி இருக்கும். உங்களால் வந்து கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது, உங்களால் பக்கத்தில் தூங்கிட்டு இருக்கவங்களை எழுப்ப முடியாது, பேச முடியாது, பேசணும்னு நினைப்பீங்க பேச முடியாது. ஏதோ ஒன்று சம்திங் உங்களை டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நைட்டு தூங்கும் போது நடக்கும். அது வந்து விடிஞ்சு எழுந்திரிச்சதுக்கப்புறம் எனக்கு நைட் இப்படி நடந்துச்சு, பேய் கனவு வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து அமுக்கு பேய் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, அதுக்கு பேர் வந்து ஸ்லீப் பேரலைசிஸ்னு மெடிக்கல் டேர்மில் சொல்லுவோம். அது என்ன சார் ஸ்லீப் பேரலைசிஸ்னா? பேரலைசிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒரு வேலையை செய்யணும்னு நினைப்போம், ஆனால் செய்ய முடியாது. அந்த கைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கையை தூக்கணும்னு நினைப்போம், ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தொங்க விட்டோம் அப்படின்னா இப்போ நான் கையை தூக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் கையை தூக்க முடியல, அது வந்து பேரலைசிஸ். ஸோ தூங்கும் போது அதே மாதிரி ஸ்லீப் பேரலைசிஸ்ன்னு நம்ம எந்திரிக்கணும்னு நினைக்கிறோம், எந்திரிக்க முடியாது. பேசணும்னு நினைக்கிறோம், பேச முடியாது. கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறோம், பார்க்க முடியாது. ஸோ இந்த இடத்துலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு, நம்மளை மீறி வெளியே வர முடியுமா? அது எதனால் சார் அந்த மாதிரி நடக்குது? தசைகளினுடைய செயலிழப்பு. ஸோ அது வந்து அந்த டைமில் வந்து உங்களுக்கு சுத்தமாக கான்சியஸே இருக்காது. அது வந்து ஸ்லீப் பேரலைசிஸ்னால் நடக்கிறது. ஸோ இதுக்கு என்ன சார் ரீசன், யாருக்கெல்லாம் சார் இது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரீசன் சரியாக தூக்கம் இல் இன்மை. சரியாக தூக்கம் இல்லாமல் ச டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இது அடிக்கடி வரலாம். ஸ்லீப் பேரலைசிஸ், அதாவது வந்து அமுக்கு பேய் சொல்லுவாங்க ஸ்லீப் பேரலைசிஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்காகவும் இருக்கலாம். அம்மா அப்பாவுக்கு இருந்திருக்கலாம், பையனுக்கு வரலாம். ஸோ இந்த மாதிரி தாத்தா பாட்டிக்கு இருந்திருக்கலாம், பையன் பொண்ணுக்கு வரலாம். இந்த மாதிரி ஜெனட்டிக்காகவும் வரலாம். ஸோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ட்ராமேட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர்னு சொல்லுவாங்க. ஸோ ஏற்கனவே ஒரு மன அழுத்தத்தில் இருந்திருக்காங்க, ரிப்பீட்டடாக அவங்களுக்கு அதை பற்றின ஒரு பயங்கள், ஆங்ஸைட்டி டிசார்டர்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ரிப்பீட்டடாக பயங்கள் வந்துகிட்டே இருக்கலாம். இல்லை இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த நைட் டைமில் பேய் படமாக பார்த்துட்டு இருப்பாங்க, அதை நினச்சிட்டே தூங்குவாங்க. பேனிக் டிசார்டர்னு சொல்லுவாங்க. இருட்டை பார்த்தா பயம், தனியாக இருக்கிறதுக்கு பயம், ஸோ தனியாக தூங்குறதுக்கு பயம். ஸோ இதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அது ரிப்பீட்டடாக மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும்போது சின்ன சடனாக ஒரு இந்த மாதிரியான பேரலைசிஸ் வரும்போது அவங்களால டோட்டலாகவே கண்ட்ரோல், அவங்களுடைய கண்ட்ரோலை வேறு யாரோ எடுத்துக்கிட்ட மாதிரி அவங்க நினைப்பாங்க. யாரோ அவங்கள போட்டு கண்ட்ரோலாக அழுத்திட்டு இருக்க மாதிரி, முதுகில் யாரோ உட்காந்துட்டு இருக்க மாதிரியும், கழுத்தை பிடிச்சி இப்படி ஆட்டுற மாதிரியும் நிறைய விஷயங்கள் அந்த பேரலைசிஸ் ஸ்லீப் பேரலைசிஸ் டைமில் வரலாம். ஸோ இதுக்காக பயப்பட வேணாம். இதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, மெடிசன்ஸ் இருக்குது, இதுலேருந்து வெளியே வந்துடலாம். ஸோ அமுக்கு பேய் நைட்டு நான் தூங்கும் போது என்னை பேய் போட்டு அமுத்திட்டு இருக்கு, எனக்கு நைட்டு இது டெய்லி நடக்குது அப்படின்லாம் யாரும் பயப்பட வேணாம். இது வெறும் ஸ்லீப் பேரலைசிஸ் தான். நன்றி, வணக்கம்.